அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். இன்றைய kural அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் பொருள் செயல் வகை. இதிலே பணம் சம்பாதிப்பது எவ்வளவு இன்றியமையாதது என்பதையும், அதை எவ்வகையில் சம்பாதிப்பது என்பதையும், அதனால் என்ன பலன் என்பதையும் 10 குறட்பாக்களில் ஐயன் தொகுத்துச் சொல்லியுள்ளார் பொருள் செயல் வகை என்ற இந்த அதிகாரத்தில். முதல் குறளில் பொருள் அல்லவரை பொருளாகச் செய்வது பொருள் அல்லது இல்லை பொருள். எந்த ஒரு பொருட்டும் மதிப்பு இல்லாதவரை ஒரு மதிப்பு கூட்டிய நபராக உலகிற்கு காண்பிப்பது அவரிடம் உள்ள பணத்தை தவிர வேறு இல்லை. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருள் இல்லாதவர்களை அவருடைய இல்லாட்களும் வீட்டில் உள்ளவர்களும் மதிக்க மாட்டார்கள். ஆனால் பணம் உள்ளவர்களை, பணக்காரர்களை எல்லோரும் எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள், சிறப்பு செய்வார்கள். பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருள் அறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று. அணையாத விளக்கை போன்று உள்ளது பணம். அது எங்கே சென்று தன்னுடைய துன்பத்தை அறுக்க வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறாரோ அந்த இடத்துக்கு சென்று அந்த பொருள் அவருடைய துன்பத்தை தகர்த்துவிடும். பணம் பாதாளம் வரை பாயும். அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். தன்னுடைய திறமைக்கு தக்கபடி நல்ல வழியில் தீய வழியில் அல்லாமல் ஈட்டிய செல்வம், ஈட்டிய பணம், சம்பாதித்த பணம் ஒருவருக்கு அறத்தையும் அழிக்கும், இன்பத்தையும் அழிக்கும். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். ஒரு கருணையோடும் அன்போடும் தான் ஒருவர் பணம் சம்பாதிக்க வேண்டும். தன்னிடமல்ல, மற்றவர்களிடம் கருணையோடும் அன்போடும் தான் ஒருவர் பணம் சம்பாதிக்க வேண்டும். அப்படி வாராத பணம் தன்னுடைய பகைவர் என்று கருதி அதை ஒதுக்கிவிட வேண்டும், அதை தொடக்கூடாது. அதை தொட்டால் அது தனக்கு பகைவராக முடியும் அப்படிங்கிறது இந்த குறளினுடைய பொருள். உரு பொருளும் உள்கு பொருளும் தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். ஒரு ஆட்சியாளனுக்கு தானாக கிடைக்கக்கூடிய, எந்த விதமான வாரிசுமின்றி தானாக கிடைக்கக்கூடிய பொருட்களும் பணமும் மக்கள் உபயோகப்படுத்தாமல் தானாக வந்து சேரக்கூடிய, கருவூலத்துக்கு வந்து சேரக்கூடிய பணமும், வரியின் மூலமாக பெறப்படுகின்ற பணமும், தன் பகைவர்களை வென்று அதன் மூலமாக தான் ஈட்டிய பணமும் ஒரு ஆட்சியாளனுடைய அரசனுடைய பணம். அருள் என்னும் அன்பீன் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. அன்பு என்ற ஒன்று பெறக்கூடிய குழந்தையாகிய அருள் என்பதை வளர்க்கக்கூடிய பணக்கார செவிலித்தாய் என்பது பணம் மட்டுமே. அன்பும் அருளும் இருந்தாலும் பொருள் இருந்தால் மட்டும்தான் அதனால் வாழ்க்கையில் பலன் உண்டு, பயன் உண்டு. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன் கைத்தொன்று உண்டாகச் செய்வான் வினை. தன் கையில் உள்ள பணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு கடன் வாங்காமல் ஒரு செயலை செய்பவன் ஒரு குன்றின் மீது பாதுகாப்பாக ஏறி நின்று கொண்டு இரண்டு யானைகள் சண்டையிடும் காட்சியை மகிழ்ச்சியாக காண்பது போன்றதாகும். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகு அதனிற்கூரியது இல். பணம் சம்பாதித்து தொலை, பணம் சம்பாதி. ஏனென்றால் உன் பகைவனுடைய திமிரை அடக்கக்கூடிய அறுக்கக்கூடிய உறுதியான கத்தி அந்த பணத்தை தவிர வேறு எதுவும், கூர்மையான கத்தி அதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. கடுமையாக உழைத்து, நேர்வழியில் உழைத்து, திறன்பட உழைத்து நிறைய பணம் சம்பாதிப்பவர்களுக்கு எளிய பொருளாக அறம் இன்பம் இரண்டும் ஒருங்கே வந்து அவருடைய வாழ்வில் சேரும். என்ன ஒரு அதிகாரங்க! இதை பார்த்துவிட்டு என்னுடைய அக்கா இன்சுவை அவர்கள் ஒரு பின்னோட்டம் அனுப்பியிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பதவி அழகு, படிப்பு அழகு, பண்பு அழகு, குணம் அழகு, இதெல்லாமே அழகுதான். ஆனால் பொருள் என்பது மிகவும் இன்றியமையாதது. அந்த பொருள் என்பது இது எல்லாவற்றோடும் சேர்ந்திருக்கும் பொழுது இவை அனைத்தும் இன்னும் மிக அழகாக மிளிர்கின்றன என்று ஒரு பின்னோட்டம் அனுப்பியிருந்தார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நான் ஏற்கனவே சொன்னபடி நான் தந்தை எனப் போற்றும் நடிகர் சிவகுமார் அவர்களும், என் நண்பர் திரு அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி தமிழ் நெஞ்சர் அவர்களும், மேலும் முனைவர் தெய்வமணி, என் நண்பர் சேலம் நடராசன், வழக்கறிஞர் சேலம் ஈசன் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் மோகனசுந்தரம் ஐயா அவர்கள் போன்ற பலரும் இந்த 10 குறட்பாக்களுக்கும் பின்னூட்டத்தை அளித்துள்ளீர்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம் விஷயத்தில் விடிய கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், லால் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.